என் அன்பு வணக்கம். இந்த மாதிரி பாஸ்மதி அரிசியை நல்லா வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோம் தனியாக. அதுக்கப்புறம் கேரட் தேவையான அளவு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் கேப்சிகம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஆனியன் லீஃப் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். Veg fried rice. Oil ஊற்றிக்கலாம். ஸோ ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆனியனும் கொஞ்சம் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத நல்லா வதக்கி கொடுத்துடலாம் இந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், கேப்சிகம், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சுட்டு வேக வைங்க, ரொம்ப குக்காக வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம் உதிரு உதிராக. கொஞ்சம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த ரைஸ், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நம்மளுடைய கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸாக கூட வெரைட்டி ரைஸ், இது லஞ்ச் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ். ரொம்பவும் டேஸ்ட்டான, எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்கள அசத்துங்க. ஸோ பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம ஆனியன் லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப குக்காக வேண்டாம், அதனால் வேண்டி தான் நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான், நல்ல ஒரு கலர்ஃபுல்லான நம்மளுடைய வெஜ் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டான ஃப்ரைட் ரைஸ் தான். வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.